Hi, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸ்கூபிக்கு வந்து யார் கூட தான் விளையாடுறதுன்னு இல்லை, ரிஷபத்திட்ட விளையாடுறதுக்கு கிளம்புறாரு. இன்றைக்கி வெள்ளை சோளம் வச்சு தான் நான் உங்களுக்கு ஒரு டிஷ் செய்கிறது காட்ட போகிறேன். நான் மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை சோளம் எடுத்துருக்கிறேன். வெள்ளை சோளம் என்ன என்னன்னு தெரியாதவங்களுக்காக காட்டுறேன். இந்த மாதிரி தான் இருக்குங்கிறதுக்காக சின்ன சின்ன பால்ஸ் மாதிரி இருக்கும், ஒரு ஹாஃப் ஒயிட்டாக இருக்கும். அது எந்த கப்பால் நான் சோளம் எடுத்தேனோ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துருக்கிறேன். எல்லாத்தையும் ஒன்றா ஊற வச்சு தான் அரைக்க போகிறேன். அதனால் எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம். கால் கப் அளவுக்கு உளுந்து எடுத்துருக்கிறேன். இதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒரு நாலஞ்சு தடவை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுருங்க. இது நல்லா ஊறணும். ஊறின பிறகு தான் நம்ம அரைக்க முடியும். அதனால் கம்பல்சரி ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரமாவது குறைஞ்சது அது ஊறணும். ஊறின பிறகு மிக்சிலையும் அரைக்கலாம், கிரைண்டர்லேயும் அரைக்கலாம். ஆனால் மிக்சியை விட கிரைண்டர் தான் பெஸ்ட்டாக இருக்குது. நான் இன்றைக்கி வந்து இட்லிக்கு ஊற வச்சுருந்தேன். அதனால் ஃபஸ்ட்டு இட்லிக்கு அரைச்சி எடுத்து மாவு எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு அடுத்தது அதே கிரைண்டரில் இதையும் போட்டு இப்போ அரைச்சி எடுக்க போகிறேன். நல்லா ஊறி இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா அப்பையும் சோளம் கெட்டியாக தான் தெரியும் உங்களுக்கு. இப்படி கிள்ளினாலாம் அப்படி கிள்ள முடியாது, அந்த மாதிரி தான் இருக்கும். கிரைண்டரில் போட்டு நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். எப்படி இட்லிக்கு தோசைக்கெலாம் அரைச்சி எடுப்பீங்களோ அதே மாதிரி தான் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா நைஸாக அரைப்பட்டு வந்துடும் உங்களுக்கு மாவு. நான் போட்ட அளவுக்கு இந்த அளவுக்கு மாவு கிடச்சிருக்குது எனக்கு. அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வைக்கலாம். நீங்கள் புளிக்கிறதுக்கு விடலாம். உங்களுக்கு கிளைமேட் எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. கிளைமேட் ரொம்ப வெயிலாக இருக்குதா இருக்குதுன்னா உங்களுக்கு வந்து டக்குன்னு அது புளிச்சிரும். நீங்கள் கலந்துட்டு நீங்கள் ஒரு நாலு மணி நேரத்தில் பாருங்கள், இல்லை அஞ்சு மணி நேரத்தில் பாருங்கள், எந்த அளவு உங்களுக்கு தேவையோ. இல்லை இப்போ வந்து கிளைமேட் சில்லுன்னு இருக்குது அப்படின்னா நீங்கள் ஆறு மணி நேரம் கூட இதை விடலாம். இது கொஞ்சம் சீக்கிரம் புளிச்சிரும் அது. இப்போ பாருங்கள், நான் வந்து விட்டு ஒரு ஆறு மணி நேரம் விட்டுட்டேன் நான் இன்றைக்கி. அது விட்ட பிறகு எடுத்து பார்த்தா இந்த அளவுக்கு புளிச்சிருந்தது மாவு. எனக்கு கொஞ்சம் பொங்கி வந்திருக்கு பாருங்கள், மாவு நல்லா புளிச்சு வந்திருக்கு. கரண்டியால் எடுத்து காட்டுறப்ப உங்களுக்கு தெரியும். இப்போ தெரியுதா அது மாவு நல்லா புளிச்சு வந்திருக்குதுன்னு. இப்படி கெட்டியாகவும் ஆயிடுச்சு மாவு, நல்லா ஃப்ளஃபியாக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் வந்து உடனே வந்து தேவையான அளவு மட்டும் எடுத்துகிட்டு மீதியை ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பாதி தான் ஃபஸ்ட்டு எடுத்துக்க போகிறேன். அதுக்கப்புறம் மீதி பாதியை யூஸ் பண்ண போகிறேன். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு பாதி மட்டும் எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்க போகிறேன். அதுக்கு என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் பணியாரம் தான் சுட போகிறேன். பணியாரம் சுடுறதுக்கு அது கூட வந்து கொஞ்சம் நம்ம வெங்காயம்லாம் சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும் இல்லையா? அதை வதக்கிட்டு சேர்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டீஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துருக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பருப்பு நிறையா சேர்க்குறப்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் நான் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே கடலைப்பருப்பு சேர்த்துருக்கிறேன். பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, கொத்தமல்லி இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி நான் இன்றைக்கி கருவேப்பிலை சேர்த்துருக்குறேன். காரத்துக்கு நான் பொடியாக கட் பண்ண மிளகாய் வந்து ஒரு அஞ்சு ஆறு மிளகாய் எடுத்துருக்கிறேன். நல்லா ஸ்பைஸியாக நீங்கள் நிறையா சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அது பணியாரத்துக்கு. அந்த மாவுக்கு வந்து கொஞ்சம் காரம் ஜாஸ்தி சேர்க்கணும். அதனாலேயே நான் வந்து மிளகாய் நான் கொஞ்சம் நிறையாவே சேர்த்துருக்கிறேன். உங்களோட மிளகா காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதுலேயே வந்து நான் பொடியாக கட் பண்ண ஆனியன், நிறைய ஆனியன் சேர்க்கணுங்கிறதுக்காக நான் ஒரு நாலு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இது எல்லாத்தையும் கொஞ்சம் லைட்டாக நம்ம வதக்கிக்கலாம். ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதும். ரொம்ப அப்படியே பொன்னிறமாக வதக்கணும்லாம் கிடையாது. ஒரு கண்ணாடி பதம் இருந்தால் போதும். வெங்காயத்துக்கு தேவையான அளவு மட்டும் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்க்குறப்ப இன்னும் கொஞ்சம் சீக்கிரமே வெங்காயம் உங்களுக்கு வதங்கி வரும். அதுக்காக தான் சேர்த்துருக்குறேன். ஒரு கண்ணாடி பதம் வந்தோன்னே ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சிடலாம். ஆறின பிறகு நம்ம வந்து மாவில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். நான் அரைச்ச மாவில் இப்போ பாதி அளவு மட்டும் எடுத்துக்கிறேன். மீதியை ஃப்ரிட்ஜில் வச்சிட போகிறேன். ஏன்னா வெளியில் வச்சிங்கன்னா அது சட்டுன்னு சீக்கிரம் புளிச்சிருங்கிறதுனால நான் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். இப்போ பாதி அளவு மாவு எடுத்துருக்கிறேன். நல்லா கெட்டியாக தான் இருக்குது. இல்லைனா தண்ணிலாம் கலக்கலை. நம்ம வதக்கி வச்ச வெங்காயம் கொஞ்சம் ஆறிடுச்சு, அதையும் இதுலேயே ஆட் பண்ணிக்குவோம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா பணியாரம் மாவு நமக்கு ரெடி ஆகிடும். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக வந்து நல்லா காரசாரமாக சூப்பராக ஒரு கார சட்னி அரைச்சிங்கன்னு வச்சுக்கோங்க. நல்ல காம்பினேஷனாக இருக்கும். உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அது எப்படி அரைக்கிறதுங்கிறது அதையும் பார்த்துருவோம் நம்ம. இப்போ இந்த பேனில் நான் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடு வந்த பிறகு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருக்குறேன். கடலைப்பருப்பு லைட்டாக அது வந்து ஃப்ரை ஆகட்டும். லைட்டாக ஃப்ரை ஆன பிறகு நான் அதில் வந்து அடுத்தது காரத்துக்கு மிளகாய் சேர்க்குறேன். நான் சேர்க்குற மிளகா வந்து ரொம்ப கம்மியாக தெரியும் உங்களுக்கு. ஆனால் இது ஒரு அஞ்சு மிளகாங்கிறது பத்து மிளகாய்க்கு சமம். அவ்வளோ காரம் அந்த மிளகா. அதனால் இது வந்து ரொம்ப பார்த்து ஜாக்கிரதையாக எனக்கு சேர்க்க வேண்டியிருக்கு. உங்களுக்கு எந்த அளவு காரம் வேணுமோ உங்கள் மிளகாயோட காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துருக்குறேன். எல்லாத்தையுமே வந்து நீங்கள் லைட்டாக அப்படி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே நான் பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரட்டும். வந்த பிறகு இது கூடவே வந்து நான் ரெண்டு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். மீடியம் சைஸ் தக்காளி, அதையும் இது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கி வந்த பிறகு இதில் வந்து கொஞ்சம் சின்ன சைஸ் ஒரு புளி ஒரு துண்டு சேர்த்துக்கிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் வந்து நல்லா ஆற விட்டுறலாம். ஆறின பிறகு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தோம்னா நல்லா ஸ்பைஸியாக நமக்கு ஒரு கார சட்னி கிடச்சிரும். நான் இந்த அளவு கெட்டியாக இன்றைக்கி அரைச்சிருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியாக கூட அரைச்சிக்கலாம். எனக்கு இந்த மாதிரி வேணுங்கிறதுனாலேயே நான் கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சி எடுத்துருக்கிறேன்.
இதில் வந்து எண்ணெயில் கடுகு கருவேப்பிலை தாளித்து நீங்கள் போட்டிங்கன்னா சூப்பரான கார சட்னி நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ நம்ம பணியாரத்துக்கு இது வந்து சைட் டிஷ்ஷாக வச்சுட்டோம்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பணியாரக்கல் அடுப்பில் வச்சுட்டு லைட்டாக சூடு வந்துருச்சு. நீங்கள் ஒவ்வொரு குழிலையும் வந்து ஒரு டீஸ்பூன் இல்லை அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிட்டிங்கனாலே போதும். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் திரும்ப கூட சேர்த்துக்கலாம். மாவு வந்து நான் கரண்டியில் விட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது கரண்டியில் விடுறது. நீங்கள் ஸ்பூனால் விட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக டக்கு டக்குன்னு விட்டுறலாம். எங்கள் பாட்டி காலத்துலலாம் மண்ணில் தான் வச்சுருப்பாங்க பணியாரக்கல். அந்த குழி ஒன்று ஒன்று பார்த்திங்கன்னா அவ்வளோ பெருசாக இருக்கும். நீங்கள் ஒரு மூ ரெண்டு மூணு பணியாரம் சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்லாயிரும். அந்த அளவுக்கு நல்லா பெரிய பெரிய பணியாரமாக கிடைக்கும் உங்களுக்கு. இத்தனை குழி இருக்காது, ஒரு அஞ்சு ஆறு அந்த மாதிரி தான் இருக்கும் குழி. ஆனால் வந்து பெரிய பெரிய சைஸாக கிடைக்கும். அதில் பாட்டி செஞ்சு கொடுப்பாங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் அந்த கல்லில் சுட்டு சாப்பிட்றது. இப்போல்லாம் அந்த கல் எங்கே போச்சுன்னே தெரியல எங்களுக்கு. எங்கேயாவது கிடச்சதுன்னா எடுத்து வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கணும், திரும்பவும் மண்ணில் வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கணும் எப்படி வருது அப்படின்னு. எல்லா குழிலையும் விட்டுட்டு நீங்கள் நான் வந்து இன்றைக்கி மூடலை, மூடாமல் தான் வேக வைக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு லிட்டு வச்சு மூடிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து இன்னும் நல்லா சீக்கிரம் வெந்துடும். திருப்பி போடுறது ஈஸியாக இருக்கும். நல்லா ஒரு பக்கம் வெந்த பிறகு அந்த எண்ணெயெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் விட்ட எண்ணெய்லாம் மேலே கொஞ்சம் அப்படியே வந்து அப்படியே வர ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து நீங்கள் அழகாக இதை திருப்பி விட ஆரம்பிச்சிடலாம். திருப்பி விட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக திரும்பிடும். இப்போ பாருங்களேன் என்ன அழகாக திரும்புதுன்னு. இந்த கல்லில் வந்து குட்டி குட்டியாக தான் பணியாரம் கிடைக்கும். இதுவும் ஒரு டேஸ்ட்டு தான். அப்படியே ஒரே இது பணியாரத்தை வாயில் போடுறதுக்கு இதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். அந்த பெரிய பணியாரங்கிறப்போ பிட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் இப்போ திருப்பி விட்டோன்னா பாருங்கள், நல்லா கோல்டன் கலரில் அது நல்லா வெந்து வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் எல்லாத்தையுமே திருப்பி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் விட்டிங்கன்னா அது வந்து இன்னும் நல்லா வெந்துடும். இப்போ சூப்பராக நமக்கு பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு என்ன தேவைப்பட்டால் நடுவில் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் எப்படியே வந்து எடுத்துடலாம். எனக்கு வந்து அந்த முதல்ல விட்ட எண்ணெயோடையே தான் நான் எடுத்துட்டேன். அதுக்கு மேலே எக்ஸ்ட்ராலாம் நான் ஆயில் ஆட் பண்ணவே இல்லை. நல்லா ரோஸ்டடாக நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். வெளியில் பக்கம் வந்து நல்லா ரோஸ்டடாக இருக்கும், உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும் உங்களுக்கு. எப்பயும் நார்மலாக அரிசியில் நம்ம ப மாவு அரைச்சி பணியாரம் சுடுவோம் இல்லையா, அதுக்கு பதிலாக இந்த மாதிரி வெள்ளை சோளத்தில் நீங்கள் சுட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது, ஹெல்த்தியான ஒரு விஷயந்தான் இது. ஆனால் இதுக்கு வந்து நல்லா ஸ்பைஸியாக ஒரு சைட் டிஷ் வச்சுக்கிட்டிங்கன்னா தான் டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கார சட்னி இல்லைன்னா தேங்காய் சட்னியே கொஞ்சம் ஸ்பைஸியாக அந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இதில் பணியாரம் மட்டும் இல்லை, நீங்கள் தோசை கூட ஊற்றலாம். தோசையும் சூப்பராக கிறிஸ்பியாகவும் சுடலாம், நல்லா சாஃப்டாகவும் சுடலாம். ரெண்டு விதமாகவும் சுடுறதுக்கு வரும், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு அதுவும் நான் ஊற்றி காட்டுறேன்.
இந்த மாவு ரொம்ப நாள் வச்சு நம்ம செய்ய முடியாது. அதனால் அளவாக தேவையான அளவுக்கு மட்டும் நீங்கள் ஊற வச்சு அரைச்சிக்கிட்டிங்கன்னா சூப்பராக உங்களுக்கு ஒரு ஒரு ரெண்டு நேரத்துக்கு செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு நாலு அஞ்சு பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு ஒரு ரெண்டு வேளை டிஃபனுக்கு இது நல்லா கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உள்ளே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு, வெளியில் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். என்னோடய Thambu's Kitchen சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு வரும். சூப்பரான இந்த பணியாரமும் கார சட்னியும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து நான் தோசை ஊற்றி காட்டுறேன், அது எப்படி வருதுன்னு பாருங்கள். அதுவும் ரொம்ப நல்லா வரும். நல்லா மெல்லிசாவே ஊற்ற வரும் உங்களுக்கு மாவு. பெரியவங்களுக்கு கொஞ்சம் சாஃப்டாக வேணும்னு நினச்சிங்கன்னா சாஃப்டாகவே எடுத்துக்கலாம். பசங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா கொஞ்சம் நேரம் எண்ணெய் விட்டு கொஞ்சம் நேரம் வச்சுருந்தீங்கன்னா நல்லா சூப்பர் கிறிஸ்பியான ஒரு தோசை கிடைக்கிது. சான்ஸே இல்லை. நீங்கள் நார்மல் தோசை மாவை விட இந்த மாவில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிறிஸ்பியாக கிடைக்கிது உங்களுக்கு. அந்த தோசை திருப்பி கூட எப்படி டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியுது பாருங்க, அந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக ஊற்ற வருது தோசை. இதில் வந்து நடுவில் நல்லா கிறிஸ்பியாக வந்துருக்குது. நான் உங்களுக்கு சாஃப்டாக இருக்கிறதையும் காட்டணுங்கிறதுனால இப்போ எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. ஓரம்லாம் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, தொய்வாக எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா. கொஞ்சம் முன்னாடி எடுக்கிறப்ப ஓரமெல்லாம் நல்லா சாஃப்டாகவும் நடுவில் வந்து நல்லா கிறிஸ்பாகவும் உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டிங்கன்னா முழு தோசையுமே நல்லா கிறிஸ்பாயிரும் உங்களுக்கு. எப்படி வேணுமோ நீங்கள் அப்படி ஊற்றிக்கலாம். இந்த மாவு பார்த்திங்கன்னா பணியாரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குது, தோசைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ சென்டரில் இருக்கிறத எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவு கிறிஸ்பாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்களா எவ்வளோ ரோஸ்ட்டாக இருக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends.